வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு ரெண்டு குட்டீஸ் வந்திருக்கணும். எங்க இருந்து வந்திருக்கணும் அப்படின்னு சொன்னா சிறுப்பிட்டியில இருந்து வந்திருக்கணும் ரெண்டு பேரும். என்ன பேர் தம்பிக்கு?
ரேயன் கரிஸ். ரேயன் கரிஸ்.
ஹரிஷ். ஹரிஷின் அப்பாக்கு ரேயன் பேர்.
ஆ.
அப்பாக்கு ரேயன் பேர். அப்ப
அப்பா கிளாசலிங்கன் ரேயன்.
ஓகே. அம்மாக்கு என்ன பேர்?
கனிச்சா.
வேறு யார் இருக்கணும் வீட்டு? ஹரிஷ் வீட்டு ஐயா.
ஐயா.
ஐயாக்கு என்ன பேர்? ஐயா என்ன பேர் மறந்தாச்சு. என்ன என்ன பேர்
தெரியும். ஜலமடன்.
சொல்லக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு வரோம் ஐயா. ஆ, பூசாரி ஐயா.
சரி.
என்ன பூசை செய்யறவர் ஐயா?
இல்ல.
அவருக்கு பேரே பூசாரி தான்.
ஆ.
ஓகே. இப்ப எனக்கு என்ன ஐயப்பன் பாட்டு பாடி காட்டுறீங்களா? அப்ப அப்ப என்ன பாட்டு பாட போறீங்க?
ஆ. அயன்.
ஆ சரி, பாடி காட்டுங்க. ஆத்திசூடி சொல்லுங்க.
ஆத்தி சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோஞ்சாமி அறஞ்செய்ய விரும்பு அறுவது சினம் உயர்வது கிளவே ஈவது விளக்கே உடையது விலங்கு ஊக்கமது கைமல என்னது தீயது ஏப்பது அயற்சி ஐயம்மட் ஒப்பல ஒழுவு ஒதுவது ஒவ்வியம் பேஸ் அகம் சுருக்கே.
Okay, very good. நல்லபடியா தானே பேச சொல்லி இருக்கிறீங்க ஆத்திசூடி. அப்படி எனக்கு ஐயப்பன் பாட்டையும் பாடி காட்டி விடுங்க பாப்பா.
நிலாவின் ஒளி வீசும் உன்னாடை நீலவானமையா, அந்த உலகினின் அனைவரையும் ஒன்றாக்கும் உனது நாமமையா. நிலாவின் ஒளி வீசும் உன்னாடை நீலவானமையா, அந்த உலகினின் அனைவரையும் ஒன்றாக்கும் உனது நாமமையா. சவர்கிரிநாதா ஏகனே சரணம் சரணம் யா. ஸ்ரீ தர்ம சாஸ்தானே ஏகனே சரணம் சரணமையா. மீண்டும் இந்திரனை என்னவரின் வேந்தனாக்கி வச்சான். வேண்டும் பொழுதெல்லாம் வில்லுடனே தோன்றி வரந்தருவார். மீண்டும் இந்திரனை என்னவரின் வேந்தனாக்கி வச்சா. வேண்டும் பொழுதெல்லாம் வில்லுடனே தோன்றி வரந்தருவார். தவறுகிரிநாதா ஏயனே சரணம் சரணமையா.
ஸ்ரீதர்ம சாட்சானே ஐயனே சரணம் சரணமையா. மலைகளேறி வந்தோம் ஏ ஐயனே மனமிரங்காயோ. வலையும் மனதினிலே எனக்கு நீ கருணை செய்வாயோ. மலைகளேறி வந்தோம் என் ஐயனே மனமிரங்காயோ. அலையும் மனதினிலே எனக்கு நீ அமரிதாராயோ. சவர்கிரிநாதா ஏயனே சரணம் சரணமையா. ஸ்ரீதர்ம சாட்சானே ஏயனே சரணம் சரணமையா.
யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு? யார் சொல்லி தந்தது?
அம்மா.
அம்மா சொல்லி தந்தவா? வீட்டு யார் ஐயப்பன் விரதம் இருக்கிறது?
அதேனா.
யார் இருக்கிறது?
அதேனா.
அதாரது அஜயனா அண்ணாவோ? அப்ப அப்ப
இல்ல, கமசி சித்திண்ட அண்ணா.
ஓகே. பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? என்ன சாப்பாடு பிடிக்கும்?
நரகர்.
மரக்கறி நிறைய பிடிக்கும். சரி, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
முதலாம் ஆண்டு.
முதலாம் ஆண்டு படிக்கிறீங்களோ? எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க? எந்த ஸ்கூல்? சோமஸ்கந்தாவில் படிக்கிறீங்களோ? அப்ப
அத்தாக்க.
சோமஸ்கந்தா அத்தாக்கா பாடசாலை. அப்படியோ? டீச்சருக்கு என்ன பேர்?
கோமதி டீச்சர்.
சரி, என்ன விளையாட்டு பிள்ளைக்கு பிடிக்கும்?
சர்க்கேஸில் சடையினாங்க.
சறுக்கு சில சறுக்கினீங்களோ? எப்ப சறுக்கினீங்க?
கோயிலுக்கு போவேன்.
கோயிலுக்குள்ள போயிருக்கல. எந்த கோயிலுக்கு போனீங்க?
சிவன் கோயிலுக்கு.
சரி, அப்பா என்ன வேலை செய்யறார் பிள்ளைங்க? அப்பா
அப்பா பப்பாசி வேலை.
பப்பாசி வச்சிருக்கிறாரோ?
பப்பாசி வேலை.
பப்பாசி வேலையோ? சரி, எனக்கு பப்பாசி பழம் கொண்டு வந்திருக்கலாம் தானே வரைக்க நீங்கள்? என்ன
பப்பாசி கொண்டு வர்றேல.
அப்ப?
பப்பாசி வேலை செஞ்சுட்டு தான் வரவேன்.
சரி, பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்? வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்? அப்பா மாதிரி பெரிய ஆளா வருவீங்க தானே? வருவீங்களா வர மாட்டீங்களோ? வருவீங்களோ? அப்ப இப்படியே இருக்க போறீங்களோ முதலாம் ஆண்டு படிச்சு கொண்டோ? இப்ப ரெண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டுக்கு போக விருப்பம் இல்லையா உங்களுக்கு? நாங்க படிச்சு பெரிய ஆளா வந்து டாக்டரோ இன்ஜினியரோ டீச்சராயோ வரணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்க படிக்கணும். படிப்பீங்களா? வடிவா படிப்பீங்களோ? அப்ப என்னவா வர விருப்பம் பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்தா பிறகு? என்ன வேலை செய்ய பிடிக்கும் பிள்ளைக்கு? ஊசி போட பிடிக்குமோ?
இல்ல.
அப்ப வீடு கட்ட பிடிக்குமோ? சரி, அப்ப நாங்க இன்ஜினியரா வருவோம். என்ன என்ன ஹரிஷ்? இன்ஜினியரா வந்து அப்பாவுக்கு அம்மாவுக்கு என்ன வாங்கி கொடுப்போம்? அப்பாவுக்கு அம்மாவுக்கு என்ன வேண்டி கொடுப்பீங்க?
ஒன்றும் வேண்டி கொடுக்க மாட்டீங்களோ? அச்சோ அச்சோ, இப்போ என்ன வாங்கி தரவே அப்பா அம்மா பிள்ளைக்கு?
ஆ
ம்.
அம்மா வேண்டி தருவேன்.
அப்பா யார் வாங்கி தரது?
அப்பா.
அப்பா தான் வாங்கி தர வேறோ?
அம்மா நேற்று வேண்டி தந்தவா, இன்றைக்கும் வேண்டி தந்தவா, வெள்ளிக்கிழமையிலேயும் வேண்டி தந்தவா.
ஒவ்வொரு நாளும் அம்மா வாங்கி தரா பிள்ளைக்கு. அப்ப சரி, நீங்க என்ன வாங்கி கொடுப்பீங்க? நீங்கள் அப்ப அம்மா வாங்கி தராதானே பிள்ளைக்கு? நீங்க என்ன வேண்டி கொடுப்பீங்க?
ஆ
ம். நீங்க என்ன வேண்டி கொடுக்க போறீங்க? எந்த கோயிலுக்கு போற நீங்கள்?
ஆ
எந்த கோயிலுக்கு போற நீங்க?
கோயில்
சிவன் கோயிலுக்கு போற நீங்களோ? அங்க போய் தேவாரம் பாடுற நீங்களோ?
இல்லை.
அப்ப எங்க தேவாரம் பாடுற நீங்கள்? பித்தாவரை சூடியெல்லாம் எங்க பாடுற நீங்கள்?
ஆ
ஆ, பித்தாவரை சூடியெல்லாம் எங்க பாடுற நீங்கள்?
வீட்டை.
வீட்டை பாடுற நீங்களோ? எப்பப்ப பாடுற நீங்க தேவாரம்?
நேற்றும்
காலமையும் பின்னேரமும் பாடுவீங்க, அப்படித்தானே?
வெளியிலேயும் போடுறாங்க.
சரி, இருக்க பாடி காட்டுங்க பாப்போம் எனக்கு. ஹரிஷ் பாடி காட்டுங்க.
ஆ வேணாம்.
வேணாமோ? சரி, என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
ஆ
என்ன சாப்பாடு பிடிக்கும்?
மரக்கறி.
மரக்கறி. சரி, மரக்கறியில என்னென்ன மரக்கறி பிடிக்கும்? என்ன பிடிக்காதோ? ஒன்றுமே சாப்பிட்ற இல்லையோ நீங்கள்?
நாங்கள் முப்பதான் சாப்பிடுவோம்.
இப்பதான் சாப்பிட்டு வந்து அதனால எனக்கு இப்ப சாப்பாடு வேண்டாம், அப்படித்தானே?
வேணாம்.
சரி, ஓகே. சரி, அப்பா பற்றி என்னத்துக்கு பாடமாக்கினீங்க?
பாட்டு தெரியா.
பாட்டு சொல்ல வேணாம், பேச்சு பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட விடயம் என் அப்பா.
ம்
என் அப்பா அன்பானவர், என் அப்பா அழகானவர். செதுக்கப்பட்ட சிலை தெய்வம் என்றா எனது அப்பாவும் ஒரு தெய்வம்தான். தாய் கூட 10 மாதம் சுமப்பார். எனது அப்பா தோள் மீது சுமந்து வருகிறார். எனது அப்பாவுக்காக ஒரு பாடலை பாடி முடித்துக் கொள்கிறேன்.
ம் பாடுங்க. அப்பாக்காண்டி ஒரு பாட்டு. என்ன பாட்டு பாட போறீங்க?
தெய்வங்கள் எல்லாம் தோட்டே போவும், தந்தை அன்பின் பின்னே தாபனி கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல்லிக்க மந்திரம் இல்லை, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே தாபனி கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல்லிக்க மந்திரம் இல்லை.
ஓகே, அச்சாவா தானே பாடுறீங்க. உங்களுக்கு பாட்டு பாட பிடிக்குமோ? சித்திரங்கிற பிடிக்குமோ? டான்ஸ் ஆட பிடிக்குமோ?
இல்லை.
என்னதுக்கு பிடிக்கும்? என்ன செய்ய பிடிக்கும் பிள்ளைக்கு? டான்ஸ் ஆட பிடிக்குமோ?
இல்லை.
பிடிக்காதோ? மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஹரிஷ் வந்து உங்களோட அழகா கதைச்சு கொண்டு வா. ஹரிஷ், அப்பாவுக்கு என்ன உதவி செய்து கொடுக்குற நீங்க? அப்பாவுக்கு என்ன உதவி செய்து கொடுக்குற நீங்கள்?
அண்ணன் செஞ்சு கொடுக்கிறேன்.
அச்சோ, ஏன் பாவம் தானே அப்பா. சரி, இப்ப நாங்க தேவாரம் சொல்லுவோமோ? தேவாரம் சொல்லுவோமோ? அழகா அப்பா பற்றி பேசி பாட்டெல்லாம் பாடி இருக்கிறீங்களா? அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை வளர்க்குறாருன்னு சொல்லி பாட்டெல்லாம் பாடி இருக்கிறீங்க. ஏன் அப்பா அப்பாவுக்கு ஒரு உதவியும் செய்து கொடுக்கல?
அப்பா உலகிறேல.
அப்பா அம்மா அப்பா பப்பாசி தோட்டத்துக்கு ஏன் போறவர் அப்பா?
அம்மா
ஓகே, அப்ப நீங்க இப்ப தேவாரம் பாடுறீங்களோ கரேஷ்? ஆ பாடுங்க, சொட்டின வேதையம் பாடுங்க.
சட்டுனை வேதிய சோதி வானவர் பொட்டுனை திருந்ததி பொருந்த கைதொழ கெட்டுனை பூட்டியோ கடனுள் பாத்தினோ நட்டுனை யாவது நம ஜீவாயவன்.
உலகெல்லாம் உணர்ந்து, உலகெல்லாம் உணர்ந்து
உலகலாம் உணர்ந்து சோதிய கிழையவன் உலகலாம் ஆவியன் நீமதி ஏனிய அழகை சோதிய அம்பல தாடுவான் மனசு தம்பதி வாத்தி வழங்குவான்.
திருச்சிட்டம்பலம். சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். கரிஷ் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறிய திருட வழியை மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா அக்கா வந்திருக்கிறா. அக்கா, தம்பி குழப்படியும் நீங்க குழப்படியும் விட்ட
தம்பி குலப்படி
என்ன குழப்படி செய்றவன் தம்பி?
அடிக்கிறவன்
ஏன் அடிக்கிறவன்?
உணர்கிறவன் நான் பெய்யா போவ உதகிறவன்.
ஆ, உதயிறவனோ? அச்சோ அச்சோ, உங்களுக்கு அண்ணா இருக்குதோ? அல்ல நீங்க ரெண்டு பேரும் தானே வீட்டுல?
ரெண்டு
சரி, பிள்ளைக்கு என்ன பேர்?
ரேகன் பவிஷ்ணவி.
பவிஷ்ணவி. சரி, நீங்க சொல்லுங்க, அப்பா என்ன வேலை செய்யறார்?
அப்பா பாப்பா வேலை.
பப்பா வேலை. அம்மா என்ன செய்யறவா?
அம்மா சமைக்கிறவ.
சமைக்கிறவா வீட்டை இருந்து. அப்ப உங்களுக்கு பாடம் எல்லாம் சொல்லி தரத
அம்மா
அம்மா தான் சொல்லி தரவாவோ?
டியூஷனும் போகிறோம் நாங்கள்.
டியூஷனும் போற நீங்களும்? எங்க போறீங்க டியூஷனுக்கு?
சுவோ டீச்சர்ட்ட.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஆமா.
அஞ்சாம் ஆண்டோ? எந்த ஸ்கூல்?
அத்தாக்கா.
அத்தாக்கா.
ஆ.
டீச்சருக்கு என்ன பேர்?
டீச்சருக்கு நேந்தி டீச்சர்.
என்ன பேர்?
நேந்தி டீச்சர்.
ஜெயந்தி டீச்சரோ? சரி, யாரெல்லாம் சொண்டுகெல்லாம் அடிச்சு விட்டது உங்களுக்கு?
அம்மா.
அம்மா. பாப்பா உழைச்சு கொண்டு வர காசெல்லாம் மேக்கப்புக்கு போடுறாவோ அம்மா?
அல்ல, தமக்குறவ.
சமைக்கிற
இது வேலைக்கு வாங்கினவ அம்மா. அவ வேலைக்கு இது வாங்கினவ அம்மா. அப்பாட காசு வாங்கினவ.
பிள்ளைக்கு அப்பா என்ன காசை வாங்கி பிள்ளைக்கு வாங்கி தந்தவாவோ? சரி, பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்து அப்புறம் என்னவா வர விருப்பம்?
என்ன டாக்டரா வர விருப்பமோ, ஓ இன்ஜினியரா வர விருப்பமோ, நர்ஸ் டாக்டரா வந்து சரி நீங்க என்ன வாங்கி கொடுப்பீங்களா அப்பாவுக்கும் அம்மாக்கும்?
டாக்டர். அப்பா மகன் சாரி.
சாரியோ? உங்களோட அப்பா சாரி எடுக்கிற வரும்?
அப்பா சாரம், அம்மாக்கு சாரி.
ஆ ஓகே, அப்பாவுக்கு சாரி அம்மாவுக்கு சாரி வாங்கி கொடுக்க போறீங்க. உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
வாழைப்பழம்.
வாழைப்பழமோ? வாழைப்பழம்னா நிறைய சாப்பிடுவீங்களோ? வீட்டை நிற்குதோ?
ஓ
வீட்டை நிற்குதோ? எத்தனை மரம் நிற்குது?
ஒன்று.
ஒன்று தான் இருக்கு. வேற என்ன நிற்க வீட்டை?
வீட்டை வீட்டை
முருகங்க நிற்குதோ? சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். பவிஷ்ணா வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டு வர. பவிஷ்ணா, வாழைப்பழத்தோட சாப்பாடு சரி, அதான் நீங்க வாழைப்பழம் மாதிரி ஒல்லியா இருக்கிறீங்க போல.
இல்ல.
அப்ப ஆப்பிளும் பிடிக்குமோ?
ஆப்பிள். ஓ.
சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறேன்? கதை சொல்லுவோமா முதல்ல?
ஓ.
அல்ல முருகன் பாட்டு பாடுவோமோ?
ரெண்டு.
ஏன் முருகன்டா நிறைய பிடிக்குமோ உங்களுக்கு?
ஓ.
சரி, பாடி காட்டுங்க பாப்பா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாடவன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாடவன் வேலவா. வள்ளிமை நாதனே பாவடி வேலனே, வள்ளிமை நாதனே பாவடி வேலனே, வரவேண்டும் மயின் மீது முருகையனே, பெற வேண்டும் மயின் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அந்த அழகான பழனி ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தோம் வேலவா. வள்ளை திருநூறும் வெற்றி வாடிவ உள்ளத்தில் தோன்றுமே, ஒளிமை அறிவேரண்டர் நெஞ்சம் காணுமே. வெள்ளை திருநூறும் வெற்றி வாடிவேலும் உள்ளத்து தோன்றுமே, ஒளிமை அறிவேரண்டர் நெஞ்சம் காணுமே. எனையாளும் ஆண்டவனே எழில் வேலையா, எனையாளும் ஆண்டவன் எழில் வேலையா, இனிமேலும் உனை பாட அருள்வாயையா, இனிமேலும் உனை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா. அந்த அழகான ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தோம் வேலவா. நல்லது நாற்பது நரிப்பருவர் நல்லர் செய்வார், தீயரு நாப்புல திண்டுகரு திருவர புரிவாய், நல்லது நபுல நடிபடுவர் நல்லது செய்வாய். தீயரு நாப்புல திண்டுகரு திருவர புரிவாய், உமையின்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உலகாலும் ஆண்டவனே நீதானையா. முருகா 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 முருகா. அந்த அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தோம் வேலவா, அடி வேலவா வழி வேலவா.
ஓகே, யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு? அழகா பாடுறீங்க. பிள்ளைக்கு பாட்டு பாட பிடிக்குமா, டான்ஸ் ஆட பிடிக்குமா, என்ன பிடிக்கும்?
பாட்டு பாடு.
பாட்டு பாட பிடிக்கும். யார் சொல்லி தந்தது?
அம்மா.
அம்மா தான் சொல்லி தந்தது. வீட்டையும் படிக்க தம்பி குழப்பு வேறோ, நெஞ்சையும் குழப்புறார் தம்பி. நீங்க பாட்டு பாடேக்க அதான் குழப்படி செய்யறாரு என்ன தம்பி? சரி, யாரை படிக்கிறது தம்பி குழப்படி செய்தா?
அம்மா.
அம்மா தான் அடி. அப்பா
பவுன்
யார் கூட அடி வாங்குறது?
இவர்.
தம்பி தான் அடி வாங்குற கூட. ஏண்டா தம்பி தான் குழப்படி, சரியான குழப்படி. பார்க்கவே தெரியுது தம்பின்னு குழப்படிக்க. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். பவிஷ்ணவி வந்து எங்களோட அழகா கதைச்சுக்கணும். பவிஷ்ணவி வந்து அழகா பாடியும் இருக்கிற அழகான பழனி. சொல்லி தரீங்களா பாட்டு? சொல்லி தருவீங்களோ? ப்ரோக்ராம் என்ன சொல்லி தரீங்களோ பாட்டு? சரி, இப்போ எனக்கு அடுத்த என்ன செய்து காட்ட போறீங்க? கதை சொல்லுவோமே. ஆ சரி சொல்லுங்க.
முதலியா அந்த காட்டுக்குள்ள விறகு பொறுக்க போனவ கிளி கிளி விறகு பொறுக்க போக காகம் வந்து பழத்தை எல்லாத்தையும் சாப்பிட்டு திருடி சாப்பிட்டு போட்டுது. திருப்பி குருவி வேற வந்து பார்க்க பழமே இல்லை, பழமே இல்லை. அழுது கொண்டே இருந்த அப்பேக மழையெல்லாம் பெஞ்சு கொண்டே இருந்தது. அப்போ குருவிக்கு அழகா வந்துடுது. அவ மித்திர கொண்டுடுது.
ம்,
காகம் வந்து நைஸா குருவி வீடு உடைஞ்சு போச்சு, போய் பார்த்துட்டு வாவன்னு சொல்லி போட்டு நைஸா வந்து பழத்தை எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சு நிம்மதியாக படுத்துட்டு பூட்டெல்லாம் போட்டுட்டு இருக்கு. போட்டு போட அது குருவி காகம் திறக்குதே இல்லை. குருவியை முட்டை எறிஞ்சு போட்டு திருப்பி வந்து தட்டுது. தட்டி போட்டு போனது. அப்போ யானை வந்தது. யானை குட்டி போட்டுட்டுது. அதில் வேண்ட பிள்ளையங்காணியில் தேடி பிடிச்சி குருவி தான் கொடுத்தது. குருவிக்கு மோதகம் எல்லாம் கொடுத்து விட்டது. இதெல்லாம் தான் கதை.
இப்பெல்லாம் தான் கதை. அப்ப காகத்துக்கு ஒருத்தரும் பாடம் படிப்பிக்கலையோ என்ன?
படித்தது. ஆனால் அவனை
ஆனா காகம் ஆனாவண்ணா வந்து பவிஷ்ணவிட்ட வந்து படிச்சிருக்குது என்ன, அப்படித்தானே? சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்? என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு?
விளையாட்டு ஓட்டம்.
ஓட்டம். ஸ்கூல் ஓடுறீங்களோ? எத்தனை இடமா வாருனீங்க? 5ஆம் இடமாயோ? அப்போ 1 2 3 4 எல்லாமே வாரது உங்களோட ஃப்ரெண்டாக்களோ? சரி, நாங்கள் அடுத்த முறை ஓடினா நாங்கள் ஃபஸ்ட்டாக வரலாம். சரி, நான் 5ஆம் இடம் நீங்கள் ஓடாமல் விடக்கூடாதா? நாங்கள் உடனே வின் பண்ணலாம் தான் எல்லாத்துக்கும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிப்படியாக தான் நாங்கள் வின் பண்ணலாம். அடுத்த முறை ஃபாஸ்ட்டாக ஓடுங்க. தனியாக வாழைப்பழத்தை மட்டும் சாப்பிடாம சோறு கறியும் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உடம்புல என்ன வரும்? சத்து வரும். சத்து வந்தால் தான் எங்களுக்கு சக்தி வரும்.
சத்து
சக்தி வந்தால் தான் நாங்கள் என்ன செய்யலாம்?
ஓடலாம்.
ஓடலாம், களைக்காமல் ஓடலாம். சரி, அப்போ அடுத்த முறை விளையாட்டு போட்டியில் வந்து பவிஷ்ணவி வந்து முதலாம் இடமா வருவீங்க. ஆனால் நிறைய சாப்பிடணும். சாப்பிடுவீங்களே நிறைய? சரி, அம்மா என்ன சாப்பாடு டேஸ்டாக செய்வா உங்களுடைய அம்மா?
சோறும் கறியும் தான் டேஸ்டாக செய்வா.
சோறும் கறியும். என்ன கறி டேஸ்டாக செய்வா?
அம்மா மீன் குழம்பு.
மீன் குழம்பு டேஸ்டாக செய்வா. சரி, ஓகே. இப்போ எனக்கு அம்மா பற்றி பாட்டு பாடுறீங்களோ? சரி, பாடு.
அம்மா அம்மா அம்மாவே, அன்பும் உலகம் நீயே, உலகின் உலகின் உன் போல் சொந்தம் யாரும் இல்லையே. அம்மா I love you, mummy I love you, அம்மா I love you, mummy I love you.
Okay, அப்போ அம்மாவில் எவ்வளோ விருப்பமோ? அம்மாவில் விருப்பமோ அப்பாவில் விருப்பமோ?
அம்மா.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். பவிஷ்ணவி வந்து எங்களோட அழகாக கதைச்சிட்டு இருக்கிறா. இன்றைக்கு வந்து தம்பியும் அக்காவும் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். நம்ம ரெண்டு பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.